அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நான் பொதுவாக அந்த மேட்ச் மேக்கிங்லாம் பண்ணுறதுல ஏன்னா ஒரு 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 பேடு முன் அனுபவம் உண்டு. அதனால் வந்து இவங்க அந்த யாராவது பொண்ணு மாப்பிள்ளை கேட்டாங்கன்னா இவங்க இந்த கம்யூனிட்டி எனக்கு தெரியல, நான் ஆஸ் எ கிளையண்ட் எனக்கு தெரியும் அவங்க என்ன கம்யூனிட்டின்னு தெரியும், இவங்களை பாருங்கள் இவங்களை பாருங்கள் நான் சொல்லுவேன், அவ்வளோதான். அதுவும் சமீப காலங்களில் ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸாக சொல்லலை. சமீபத்தில் திருப்புடைமருதூர்ன்ற ஒரு கோயில் நான் சொல்லியிருந்தேன். அந்த கோயிலுக்கு ஒரு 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 ஒருத்தவங்க வராங்க, இன்னொரு ஃபேமிலியும் அதே கோயிலுக்கு வராங்க. அப்போ நான் சொன்னேன், இவங்களும் ரெடியாக தான் பேசிட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கி காலையில் முதல் ஃபோன் அவங்க தான் பண்ணுறாங்க. ரொம்ப டஃப்பான டேவாக இருந்தது. நேற்று ஃபுல்லாக ஒர்க்கு. இன்றைக்கி முதல் ஃபோனு ஒரு மகிழ்ச்சியான ஃபோன். ஒரு 9:45 10 மணிக்கு பண்ணியிருப்பாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்கள் அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார், நிச்சயதார்த்தம். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறது எங்கே பண்ணுறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த நிச்சயதார்த்தம் என்றைக்குலாம் எனக்கு தெரியாது. எனக்கு மண்டே நிச்சயதார்த்தம் நம்ம ஊரில் நீங்கள் வரணுன்ட்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி நான் இல்லை சின்மயா மிஷனில் மீட்டிங் இருக்குது, என்னால் வர முடியாது, நிச்சயமாக நான் கல்யாணத்துக்கு வரேன். கல்யாணம் எங்கே வச்சுன்னு கேட்டேன், மதுரையில் வச்சுன்னு சொன்னாங்க. ஸோ 2 நாள் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, இது சொக்கலிங்கத்தால் நடக்கலை. அந்த பெண்ணோட அம்மா வந்து ஒரு ஒரு லைஃப் ஃபைட்டில் இருந்தப்போ அது நடக்கலை. நம்பர் 3 வந்து இன்ஃபேக்ட் வந்து என்னோடய வீட்டில் வந்து என்கிட்ட பேச வந்தாங்க. அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய அக்கா எல்லாருமே வந்தாங்க, ஃபுல் ஃபேமிலி வந்தாங்க. சமீபத்தில் நான் சொல்கிறது ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளே சொல்கிறேன். அப்போ நான் சில விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். நான் அந்த பாப்பாவை என்ன சொன்னேன்னா, பாப்பா நீ வந்து இங்கே அங்கே பெங்களூர் போகிற, அமெரிக்கா போகிற, ஜப்பான் போகிறலாம் விட்டுட்டு you trust me, நீங்கள் என்னை நம்பி ஒரு வாட்டி கடல் கடந்து இஸ்லாமிய தேசம் போயிட்டு வந்தீங்க, அதே போல் இந்த இடத்துல வேலைக்கு போ, நீ உனக்கு 1 மந்தில், நான் 1 மந்த்துன்னு சொல்ல 1 மந்த்துக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிடும்னு தெரியும். அதே போல் இவ சேர்ந்த ஒரு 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 1 வீக்கில் தான் அவங்க மீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்போ இந்த இந்த இது வந்து சொக்கலிங்கம் சொன்னதுனாலயா அப்படின்லாம் சொக்கலிங்கத்தால கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த புகழ் திருப்புடைமருதூர் சிவபெருமானுக்கு. அதாவது அது ஒரு சாதாரண கோயில் இல்லை. திருப்புடைமருதூரை பற்றி திருநெல்வேலி மக்களுக்கே தெரியல. ஏதோ ஒரு ஏதோ சிவன் கோயில் அப்படின்னு நினச்சி அந்த கோயிலுக்கு வராங்க போகிறாங்க. தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய ஒரு கோவில். எப்படி சிவசைலம் ஆந்திராவில் ஒரு நம்பர் 1 டெம்பிளோ, திருவிடைமருதூர் எப்படி கும்பகோணத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கோவிலோ, இதெல்லாத்தையும் தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு கோயில் வந்து திருப்படைமருதூர். திருப்படைமருதூர் ஈஸ்வரனுக்கு தான் இந்த புகழ், அந்த தாயாருக்கு தான் இந்த புகழ் போய் சேரும். நல்ல மனிதர்கள் நல்ல இடத்துல சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு நல்ல விதமாக முடிந்து அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆக போகிறவங்க 100 ஆண்டு காலம் தம்பதி சமேதமாக நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கையை வாழ அந்த சிவன் நிச்சயமாக அருள் புரிவார். நல்லதே நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் நான் நம்புவோம். ஒரு கால் தவறு எது வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வலிமையும் அதே கடவுள் நமக்கு கொடுப்பார் அப்படின்றத நான் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்ல ஆசைப்பட்றேன். இரண்டாவது வந்து எனக்கு ஒரு சின்ன அனுபவம். கரெக்டாக அந்த கோயிலுக்கு போகும்போது இந்த மலையை ஏறும்போது எனக்கு ஒரு ஃபோன், நல்லா பார்க்குறேன், 2-3 பேர் அங்கே ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது, 2-3 விஐபிஸ்லாம் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மலைக்கு ஏறுறேன், கீழே வந்தப்புறம் கூப்பிட்றேன், கீழே வந்தப்புறம் கூப்பிட்றாங்க. ஏறும்போதே கீழே வரதை பற்றி பேசிட்டு போகிறாங்க. நான் அது எப்படி சொல்லுவேன்னா, நான் மலைக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், சாமி கும்பிட்டு வந்தப்புறம் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். கொஞ்சம் வார்த்தைகளுக்கு வலிமை இருக்குது, வார்த்தைகள் தான் வாழ்க்கை அப்படின்னும் போது கீழே வரேன்னு ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லாதீங்க, ஒரு பேச்சு கூட சொல்லாதீங்க. அது உண்மையாக இருந்தால் கூட அதை கொஞ்சம் மாற்றி போட்டு பேசி பாருங்களேன். ரொம்ப வலிமையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் சூப்பர்பான ஒரு வாழ்க்கையை முன்னெடுப்பீங்க. அதற்கு என் அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அது மாதிரி பழனியில் ஒரு சம்பவம். 1.25 மணி நேரம் வந்து அந்த பூஜை நடக்குது. இது நான் இந்த அளவுக்கு ஒரு விசிரமான பூஜையை பார்த்ததில்ல, விசாலமான ஒரு லென்த்தியான பூஜையை பார்த்ததில்ல நான். லென்த்து, பிரெட்த்து, விட்த்து எல்லா விதத்துலையுமே அது ஒரு பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ அப்படியே சொன்னாலே மெய்சிலிருக்கின்றது அந்த அனுபவம், சுக அனுபவம். அப்போ யாரோ ஒருத்தங்க க்யூவில் நிற்கிறாங்க, தண்ணி வேணும்னு கரெக்டாக என்னோடய மனைவிட்டு தான் கேட்டாங்க. நான் கரெக்டாக எப்பவுமே 1 லிட்டரு ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். உடனே எடுத்து குடித்தோம். அந்த மாதிரி மேபி மயக்கம் கூட வந்திருக்கலாம், சஷ்டினால் சாப்பிடாம கூட இருந்திருக்கலாம். அதாவது முருகருடைய சன்னதி முன்னாடி அந்த அம்மா கேட்டது வந்து அது முருகரே கேட்ட மாதிரி நான் நினைக்கிறேன். இது வந்து இதுக்கு ஒரு காரணங்கள் இருக்குது. இதுக்கு இதை வந்து நான் அந்த கனெக்டிங் த டாட்ஸ்னு சொல்லும்போது இதை நான் வேறு விஷயத்தோட நான் கனெக்ட் பண்ணுவேன். மேபி அதை தண்ணினாலே பணம், தண்ணினாலே மகாலட்சுமி. மகாலட்சுமி வந்து எப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியும், ஜோசியம் தெரியாதுன்னா கூட என் பொண் திருமணம் ஆகி போகும்போது இன்னும் நம்முடைய செல்வ செழிப்பான வாழ்க்கையை உயர்த்திட்டு தான் போவா அப்படின்றது எனக்கு தெரியும். அது வந்து பிறந்தப்பவே எனக்கு கொடுக்கப்பட்ட குறிப்பு. 1999 திருமணம், 2000 பிறக்கிறா. அப்போவே எனக்கு கிடைத்த அந்த குறிப்பு. இன்ஃபேக்ட் அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது பெண் குழந்தை தான் அப்படின்னு பேரே வச்சாச்சு. அடுத்த குழந்தை ஆண் குழந்தைன்ற பேரே வச்சாச்சு. இதெல்லாம் வந்து என் மனைவி யார் பார்த்தாலும் கேட்கலாம்.
அப்போது 2-3 விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல செய்திகளை கூடிய விரைவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டாவது ஒரு சோகமான செய்தி என்னென்னா, நம்ம சில்வர் தட்டில் வச்சு சாப்பாடு போட்டோம் இல்லையா, 11 தட்டு திருடிட்டு போயிருக்காங்க தமிழ்நாட்டை சேர்ந்த நம் தமிழ் குடிமக்கள். ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த தவிர யாரும் இல்லை. நிச்சயமாக கேரளாக்காரங்க பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து சுய கௌரவம் தன்மானம் மிக்க உள்ள மனிதர்கள். அவங்க இந்த தப்பை பண்ணுவதற்கு வழி கிடையாது. அவங்க நாட்டை நேசிப்பவர், மண்ணை நேசிக்கக்கூடியவர். அவங்க ஒரு திருட்டை நேசிக்க முடியாது. இப்போ நம்முடைய என்ன சொல்கிறது, நம்முடைய திராவிட நாடு தான் இது. திராவிட நாட்டில் ஒரு 11 திருடர்கள் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். இது எனக்கு வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் கிடையாது. 1100 ரூபாய் தட்டு போயிருக்குன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த சிந்தனை கூட இல்லாமல் இருக்காங்க. ஒரு இடத்துல சாப்பாடு போடுறான், அந்த சாப்பாடு கூட நன்றியோடு இல்லாமல் அந்த தட்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பிள்ளை இருக்கணும். அடுத்த முறை இது வந்து இது சரியான முறையில் இது கண்காணிக்கப்பட்டு ஒரு தட்டு கூட மிஸ் ஆகாத அளவுக்கு அது கொஞ்சம் will streamline the process. Maybe தேவைப்படுதுன்னா டேபிள்லாம் போட்டு சேர் போட்டு அவங்கள உட்கார வச்சு கூட சாப்பாடு போட்டு ஒரு செட்டில் பண்ணலாம் வயசானவங்களுக்கு. ஸோ இலையை தூக்கி போட்டுடலாம். இன்னொரு பக்கம் தட்டு இருக்குன்னா தட்டு அவங்க வந்து சாப்பிடும்போதே உள்ளே தூக்கி வைக்க முடியாது. ஸோ ஒரு நான் 200 பேர் மட்டும் தான் உள்ளே விடணும். சாப்பிட்ட பிறகு அடுத்த 200 பேர் விடுங்க நான் சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த தவறு நடக்காது. பட் இருந்தாலும் திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஆட்கள் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் ஜாக்கிரதையாக இருந்துங்க இது போல் விஷயத்தில். 25ஆம் தேதி வந்து திருக்கோஷ்டியூர் தங்க விமான திருப்பணிக்காக ஏரியூரை சேர்ந்த கிராம மக்கள், ஏரியூருங்கன்னா திருக்கோஷ்டியூர் பக்கத்தில் இருக்குது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் உடைய திருமண மண்டபத்தில் ஒரு 10:30லேருந்து 1 மணி வரைக்கும் பேச இருக்கின்றேன். அந்த அட்ரஸ் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து பழனியில் வந்து அந்த இடம் அட்ரஸ் காணும் அப்படின்னு சொல்லிட்டு வயசு வேற ஒரு செட்டியார் மண்டபத்துக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு தெளிவாக சொல்லியாச்சு, சன்னதி தெருன்னு சொல்லியாச்சு, இருந்தாலும் அவங்க போயிருக்காங்க. இது வந்து எங்கன்னா திருக்கோஷிரும் சொக்கரும்ன்ற டைட்டில் அவங்க கொடுத்துருக்காங்க, ஆன்மீக சொற்பொழிவு விழா அழைப்புதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஸ்ரீ மலை மருந்தீஸ்வரர் திருமண மண்டபம், ஏரியூர், 25/10/2025 காலைல வந்து 8:15க்கு வந்து சுதர்சன ஹோமம், ஸ்ரீ சூக்த ஹோமம் வெளிநடத்த ஸ்ரீராம் பட்டாச்சாரியர் திருக்கோஷ்டியூர் இது அவர் பண்ண போகிறாங்க. விஜயவல்லி நாயக சமேத ஸ்ரீ சுதர்சன ஹோமம் பண்ண போகிறாங்க.
அடுத்தது வந்து 10:30 மணிக்கு வரவேற்புரை திரு ஜீவானந்தம் ஐயா அவர்கள், அப்புறம் வாழ்த்துரை திரு ராஜமார்த்தாண்டன் ஐயா அவர்கள், நன்றியுரை திரு ஈரா ஜெயராமன் அவர்கள், பேருரை டாக்டர் ஆண்டாள் பி Chockalingam. அப்புறம் மதியம் 1:15 மணிக்கு நாம் பிறந்ததுக்கான நோக்கத்தை அடைய இருக்கின்ற உணவு. எனக்கு ஒரு அம்மா வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு போனாங்க, என்னம்மா இப்போ இந்த பாசி மணி இதெல்லாம் விற்கிற ஆள் பழனியில், என்னம்மா பிஸ்னஸ் நேரத்தில் போய் சாப்பிட போறியன்னு கேட்டேன். நான் வெளில தான் கேட்டிருந்தேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அண்ணே சோறு தான் முக்கியண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் எனக்கு நான் சோறு தான் நமக்கும் முக்கியம். ஸோ அந்த வகையில் 1:15 மணிக்கு சாப்பாடு உண்டு. நல்ல உணவை நிச்சயமாக ஜெயராமன் அண்ணன் கொடுப்பாரு. அவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks. வாய்ப்பு இருக்கவங்க வாங்க. மேபி அங்கே வர பட்சத்தில் தங்கமான திருப்பணிக்கான தங்கமும் நீங்கள் கொடுக்கலாம். தங்கம் ஓட்டுறதுக்கான தேதியும் அந்த இடத்துல நான் வந்து அவங்ககிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜென்ரலான விஷயங்கள். ஒரு முக்கியமான ஒரே விஷயம் தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது இது நான் 2 முறை நான் யூடியூப்பில் பேசியிருக்கேன், ஒரு முறை நான் டிவியில் பேசியிருக்கேன். நாம் சாதாரணமாக நடந்து போகும்பொழுது நம்முடைய காலுக்கு கீழே தூசி இருக்கும். நாம் உயிரோடு இருக்கும்போது நம்ம கால் கீழே தூசி இருக்கும். நாம் இறந்த பிறகு தூசிக்கு கீழே நாம் இருப்போம். எந்த நொடி வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கை புரட்டி போடப்படும், நல்ல விதமாக, கெட்ட விதமாக, பாசிட்டிவாக, நெகட்டிவாக. ஆணவம் வேண்டாம், ஆடம்பரம் வேண்டாம், அகம்பாவம் வேண்டாம், திமிர் வேண்டாம் அப்படின்றதான் இதோடைய உட்கருத்து. அந்த தூசு அப்படின்னு சொல்லும்போது அந்த தூசியை பொறுத்த வரைக்கும் என்னை தூசி என்று நினைத்தாயா அப்படின்னு ஒரு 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 கவிதை உண்டு. அவன் வந்து அவன் கண்ணில் மட்டும் அந்த தூசி பட்டுச்சுன்னா கண்ணை கசக்கி சிகப்பாக்கி கண்ணீர் வர அளவுக்கு அந்த தூசி பண்ணிடும். ஸோ தூசியும் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ தூசியை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, தூசியை கூட எதிரியாக வைத்துக்கொள்ளாதே. தூசி எதிரியானா கூட உனக்கு பாதிப்பு பெரிய அளவில் உண்டு. கண்ணை வந்து இழக்கக்கூட கூடிய விஷயம் கூட இருக்கலாம். அந்த சிறு தூசியாக இருக்கும், இரும்பு தூசியாக இருக்கும், ஒரு துகள் மாதிரி வரும், ஒரு தூசியோடு வரும். கண்ணு பட்டு செப்டிக் ஆகி கண் எடுக்கிற நிலைமை கூட வரலாம், கண் பார்வை போகக்கூடிய நிலைமை வரலாம். அதே தூசி தரையில் இருக்கும்போது தரைக்கு மேலே நாம் நடந்தால், உயிரோடு இருக்கும்போது நடந்தால் அது நம்ம கீழே, நாம் வந்து இறந்து போயிட்டோம்னா நாம் வந்து அந்த தூசி கீழே. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையுடைய பயணத்தில் யூஸ் பண்ணுறாங்க, சக்கையாக வந்து பிழிஞ்சு அந்த சாறை எடுத்துகிட்டு சக்கையை தூக்கி போடுற மாதிரி உறவுகளை தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. அது நல்ல செய்கை அல்ல, நல்ல செய்தி அல்ல இந்த மக்களுக்கு.
ஒரு தூசி கூட நமக்கு நாளைக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஒரு தூசிக்கு கீழே நாம் போகக்கூடிய காலம் உண்டு. அப்போ தூசிக்கே அப்படின்னு ஒரு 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 விஷயத்தை அப்படி அழுத்தி அழுத்தம் திருத்தமாக உயர்த்தி பேசணும்னா மனித வாழ்க்கையெல்லாம் ஏமாத்திரம். நமக்கு மேலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள், நமக்கு தெரியாத விஷயங்கள் உண்டு. அப்போது உறவுகள் முக்கியம் அப்படின்னும்போது பணத்துக்காக உறவுகளை இழக்காதீர்கள், சொத்துக்காக உறவுகளை இழக்காதீர்கள், அடுத்தவன் சொல்கிறான் அப்படின்றதுக்காக உறவுகளை இழக்காதீர்கள். உங்களுடைய பப்ளிசிட்டிக்காக, உங்களுடைய தற்பெருமைக்காக உறவுகளை இழக்காதீர்கள். இதற்கெல்லாம் ரீசன்ஸ் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. நான் வந்து தன்மையாக உங்கள்கிட்ட வைக்கிற விஷயம் என்னென்னா, எதை இழந்தாவது ஒரு உறவை தக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் தக்க வச்சு தான் ஆகணும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சில உறவுகள் எதை வேணாலும் இழக்கலாம், மானம் மரியாதை எதை வேணாலும் இழக்கலாம், அந்த உறவை தக்க வைக்கணும்னா அப்படின்னா நான் கையை தூக்குவேன், எஸ் நான் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்களும் அது போல் பண்ணணுன்றது என் ஆசை. நம்பர் 2, நம்ம எல்லாத்துக்கும் ரோட்டில் போகிறவங்களாம் பண்ண முடியாதுல்ல, நம்மளுடைய நெஞ்சை தொடணும்ல, நமக்கே நமக்காக வாழணும் இல்லையா? அப்போது அது போல் சில உறவுகளையாவது நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். நீங்கள் வாழ்ந்ததற்கான அர்த்தம் அடையாளம் எப்போ அப்படின்னு சொன்னால், இது போல் சில உறவுகளாவது நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய நமக்கான கதைகளில், நமக்கான சொந்த கதையில் இருக்கணும், சில பக்கங்கள் இருக்கணும். இது போல் உறவுகள் இல்லை அப்படின்னா பிறந்த தேதி இறந்த தேதி அவ்வளோதான், ஒரே நாள் மேட்ரு ஓவர். பிறந்த தேதிக்கு இறந்த தேதிக்கு நடுவில் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. இறந்த பிறகும் நாம் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை. இறந்த பிறகும் வாழ வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை. ஸோ நிறைய பேர் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்டதான் வாழ்க்கை கிடையாது. அது வந்து மனித வாழ்க்கை. நீங்கள் இறை வாழ்க்கையை நீங்கள் பார்க்கணும், அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் இறந்த பிறகும் நீங்கள் வாழ வேண்டும். அப்போது உறவுகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உறவுகளை தூக்கி வீசாதீர்கள், உறவுகளை அனாவசியமாக டீல் பண்ணாதீங்க, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணாதீங்க, உறவுகளுக்கு அவமரியாதை பண்ணாதீங்க, மட்டம் தட்டாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. இன்றைக்கு சமுதாயம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பீப்புள் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தப்படுறாங்க. பணம் இல்லை ஆணோ பெண்ணை கேவலப்படுத்தப்படுவார்கள். அட் the same time பெண்கள் அப்படின்னு சொன்னாலே அவள் கேரக்டரை கொலாப்ஸ் பண்ண வேண்டியது, அவள் வந்து சரியில்லை, நடத்த கட்டவ அப்படின்னு சொல்லி அவளை வந்து அது 10 வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி தான், 90 வயசுக்கு பாட்டியாக இருந்தாலும் சரி தான், இந்த ஒரு பட்டம் கொடுத்துட்டா எந்த பெண்ணாக இருந்தாலும் கொலாப்ஸ் ஆகிடுவாங்க.
ஸோ my request வந்து யாரையுமே இது போல் மட்டம் தட்டி யாருமே இல்லாத விஷயங்கள்லாம் வந்து கை கால்லாம் வச்சு ஒரு அவங்களுடைய இமேஜை வந்து அசாசின் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு நாம் நமக்கான வாழ்க்கையை முன்னெடுப்போம். நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், மகிழ்ச்சி, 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 அவ்வளோதான். அந்த மகிழ்ச்சி நமக்கு நிறைந்திருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். அதுதான் இந்த வீடியோடைய க்ரக்ஸ். ஒரு நாளில் ஒரு முறையோ, ஒரு வாரத்தில் ஒரு முறையோ, இல்லை மாதத்தில் ஒரு முறையோ, வருஷத்தில் ஒரு முறையோ, நீங்கள் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்வளோ அடிக்கடி இதை பண்ணுறீங்களோ அவ்வளோ அடிக்கடி நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு. ஒரு முறை திருச்சியில் சங்கீதாஸ்னு ஒரு ஹோட்டல் உண்டு பைபாஸில். நான் ஒரு சாப்பிடும்போது பில் பே பண்ணிட்டேன், நான் வந்துட்டுருக்கேன். என் கூட சாப்பிட்டது யாருன்னு தெரியாது, அவருக்கும் சேர்த்து எனக்கு பில்லு கொடுத்துட்டான். சார் நான் அவருக்கும் சேர்த்து பில் கொடுத்துட்டேன் சார், அந்த பணம் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு பணம் நண்பனுக்கு நான் கொடுத்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். அது அது அந்த அந்த விஷயம் நம்ம ஆத்மார்த்தமாக சொன்னேன். பொதுவாக பில் செக் பண்ண மாட்டேன். இப்போ இன்னைக்கு கூட வந்து ஒரு முக்கியமான மீட்டிங், மிக மிக முக்கியமான மீட்டிங், 3 மணி நேரம் மீட்டிங். அது கண் தூக்கம் இல்லை, கண் அப்படியே சுருங்குது, ரெட்டிஷாக இருக்குது. ஆனால் அந்த மீட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங். அதில் வந்து பணம் பே பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு போனேன். அவங்க சொன்னாங்க, சார் நீங்கள் எங்களுடைய ஸ்பெஷல் கெஸ்ட்டு, 2 ரைஸ் அண்டு ஒரு அந்த அந்த ஹோட்டலில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் வேர்ல்டு வைடு. அவங்க எங்கெல்லாம் ஹோட்டல் இருக்கோ இந்தியாவில் அவங்க தான் நம்பர் 1 ஹோட்டல் சைனா ஹோட்டல்ஸு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா அந்த ஹோட்டல் தான், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் அது. வேண்டாம்னு சொல்லி, சார் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் மேடம் சொல்லிட்டாங்க, அவங்களுடைய ஹெட்டு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு 50 ரூபா ஒருத்தவங்க பண்ணிட்டு போயிடுறேன். ஆக பார்த்தீங்கன்னா நம்ம பில்லு 2000 ரூபா மிச்சம். அப்போ அதே போல் அந்த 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 உணவை நான் பே பண்ணிவிட்டு நான் வெளில வரேன். நான் இன்றைக்கும் நான் பில் செக் பண்ணுறேன். அவன் என்ன அமௌண்ட் கொடுத்தா கூட 500 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. பில்லை அன்றைக்கி செக் பண்ணல. நான் காரில் உட்காந்து நான்லாம் பணம் வாங்க மாட்டேன்ப்பா, நீ சொல்லு நண்பன் சகோதரன் கொடுத்தான்னு சொல்லிட்டு அப்படின்னா, அவர் ஏன்பா எதுக்கு அவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் புலம்பிட்டே போனதாக அடுத்த முறை அவன் சொன்னான் என்கிட்ட. அப்போ அவர் என்ன அப்படின்னு புலம்பிட்டே போனான், அந்த தஞ்சாவூர் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது நான் ஏமாளியாக நினைக்காதீங்க. நான் வந்து கார்லேருந்து பெரம்பலூர் போகிறதுக்குள்ளே, திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிறதுக்குள்ளே ஒரு என் லைஃபே புரட்டி போட்ட ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இது நடந்து ஒரு 3 வருஷம் இருக்கும் குறைஞ்சபட்சம். மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான செய்தி. அது நடக்கவே நடக்காத செய்தி, இருக்கவே இருக்காத, முடியவே முடியாத ஒரு விஷயம் நடந்தது, முடிந்தது. இப்போ எனக்கு ஒருத்தங்க ராணின்னு ஒருத்தங்க மெசேஜ் போட்டிருக்காங்க, 10 தட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு 10,000 ரூபா வந்துதான் எனக்கு மெசேஜ். ஆச்சரியமாக இருக்குது பழனி முருகன் நினச்சி. அது இதுதான் கடவுளுக்கான சேவை. கடவுளுக்கான சேவைன்னா பெரிய உண்டியில் போடுறதில்லை, பணம் போடுறதில்லை, ஆத்மார்த்தமாக பண்ணணும். You have to get connected. நம்ம அதோட கனெக்ட் ஆகணும். அந்த அந்த ஒரு முருகன்னா ஒரு சோல்னு வச்சுங்க, அந்த சோலோட கனெக்ட் ஆகணும். சிவன்னா ஒரு சோலோட கனெக்ட் ஆகணும். ஸோ உங்களுக்கு சொல்கிறது, அப்போ நீங்கள் ஒரு வேலை பண்ணணும். அந்த வேலை பண்ணுற ஆளுக்கு நீங்கள் பண்ணுறேன்னு தெரியக்கூடாது. நம்ம ரெண்டு ஆனால் பண்ணணும். ஒரு இங்கிலீஷ் கதை கூட உண்டு. ஒரு பையன்கிட்ட கர்ச்சீஃப் வாங்குவார். அது ஒரு உதாரணத்துக்கு $6 வச்சுங்க, ஒரு 50 ரூபான்னு வச்சுங்களேன். அவர் 100 ரூபா கொடுப்பார். சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல, 100 ரூபா 50 ரூபா வச்சுக்கோ, நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்கிறேன். ஆனால் அவர் அந்த ஊர் ஆளே கிடையாது, இதோட அந்த ஊருக்கே வரமாட்டார். சரிங்க சார், நான் கொடுத்துறேன் சார், நான் இங்கே தான் சார் கடை வச்சுருக்கேன், கடை இங்கே தான் நிற்பேன் சார்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அங்கே போனால் வந்து அந்த அந்த அது ஒரு வெளிநாட்டில் நடந்த கடை, நான் தமிழாக்கம் பண்ணி சொல்கிறேன். ஒரு ஹோட்டல் இருக்கும். அங்கே போய் அவன் விசாரிக்கிறான் ஒரு பொருள் வாங்கணுன்ட்டு. அந்த பொருளோட விலை 1000 ரூபாய். அதில் 1000 ரூபான்னு போட்டிருக்கு, சரிங்களா? ஆனால் இவன்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது. அது உணவு சம்மந்தமானது. மேபி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா அப்பா கூட அதை வந்து பார்த்துருக்கலாம். இவருக்கு அது புரிஞ்சிடுது. அவன் தலையை சொல்லி நிற்கிறான். இவர் உள்ளே போகிறாரு. இவன் ஏற்கனவே பார்த்ததுனால சிரிக்கிறான். உள்ளே போய்ட்டு அவன் என்ன சொல்கிறான், அங்கே உடனே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே போர்டு இருக்கு இல்லையா, அந்த உணவுக்கு பக்கத்தில், அது வந்து ஒரு செட்டு வந்து 100 ரூபான்னு நாங்கள் எழுதிடுறாங்க. இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அவன் அப்போ எப்படி அவனுக்கு தெரியும்னா, இவர் கேட்பார் ஏன் நின்றுட்டு இருக்கன்ட்டு. இது வாங்கலை, ஏன் வாங்கலை? அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு இருக்கும். கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்கன்னு பார்த்தா அந்த 100 ரூபான்னு போட்டிருக்கோம். இல்லை இல்லை இப்போ நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவான். ஆனால் அவனுக்கு வந்து தெரியாது தனக்காக 900 ரூபாய் இன்னொருத்தன் பே பண்ணியிருக்கான்ட்டு. கொடுப்பவர் யார் என்று வாங்குபவனுக்கு தெரியக்கூடாது. இதுதான் தேவ ரகசியம். நீங்கள் இதில் மட்டும் இன்வால்வ் ஆகி பாருங்கள். இந்த போதை இதுதான் உச்சக்கட்ட போதை. இதுக்கு மேலே ஒரு போதை கிடையாது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நான் இப்படி தான் பயணப்பட்டுட்ருக்கேன், நீங்களும் இப்படி தான் பயணப்படணும். இது வந்து உங்களை வந்து என்ன சொல்கிறது, மல்டிபிள் ஹைட்ஸ்க்கு கொண்டு போகும். உச்சக்கட்ட ஒரு இன்பத்தை நீங்கள் தொடரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு இதோட முடிச்சுக்கிறேன் அந்த விஷயத்தை. இது எனக்கு சொல்லும் போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஆத்மார்த்தமாக நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். நாளைக்கு மேலும் சில விவரங்களும் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே செல்லும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்து திருச்செந்தூர் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.